புத்தன் எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருக்க மாட்டான். தன்னுடைய சீடர்களிடம் புத்தன் பேசிக்கொண்டே இருக்க மாட்டான். இப்பொழுது நான் இருக்கிறேன், நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இந்த ஒரு மணி நேரமும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் கருத்தூன்றி என்னை பின்பற்றுகிறார்களா என்று கேட்டால் அதற்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. சில பேர் இங்கே அமர்ந்தபடி அவருடைய சிந்தனை குதிரையின் மீது ஏறி அமர்ந்து எங்கேயோ சுற்றுலா செல்லலாம், இல்லையா? அது புத்தனுக்கு 2600 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தெரிந்திருக்கிறது. அதனால் புத்தன் எப்பொழுதும் சீடர்கள் முன்னால் பேசுகிற பொழுது திடீர் திடீரென்று கேள்வி கணைகளை வீசுவான். எந்த நேரத்தில் எவனை கேள்வி கேட்பான் என்று யாருக்கும் புரியாததனால் அத்துணை பேரும் விழிப்புணர்வோடு அமர்ந்திருப்பார்கள். புத்தம் என்பதே மனித சமூகத்தில் விழிப்புணர்வை உண்டாக்குவதற்காக உருவானதுதான். அதனால் புத்தன் இடையிடையே கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பான். திடீரென்று ஒரு நாள் புத்தன் கேட்டான், சீடர்களே, நம்முடைய ஆயுள் எவ்வளவு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த கேள்வியை புத்தன் கேட்ட பொழுது அவனுக்கு 80 வயது. உடனே ஒரு சீடன் எழுந்து நின்றான். ஒரு மனிதனின் ஆயுள் 80 வயது என்றான். எப்படி சொல்கிறாய்? நீங்களே 80 வயதில் என் கண் முன்னால் இருக்கிறீர்களே என்றான். இல்லை, நீ சொல்வது தவறு. அடுத்தவன் எழுந்தான். நீங்களும் அப்படித்தானே யோசிப்பீர்கள். ஒரு வகுப்பில் ஒன்றை 80 என்று சொன்னால் 80 தவறு என்று ஆசிரியர் சொல்லிவிட்டால் 70ஆக இருக்குமோ? எதற்கும் சொல்லி பார்ப்போமே. 70 தவறு, 60 தவறு. ஒருவன் பக்கத்தில் உள்ள சீடனிடம் சொல்லிவிட்டு எழுந்தான், இப்பொழுது நான் சொல்வதை புத்தனால் மறுக்க முடியாது. சீடர்கள் அத்தனை பேரும் பார்த்தார். இவன் எழுந்தான், 50 என்றான். தவறு என்றான். சீடனுக்கு கோபம் வந்துவிட்டது. 50 வயதான எத்தனையோ மனிதர்களை அன்றாடம் நான் சமூக வீதியில் சந்திக்கிறேன். 50 வயது கூட ஒரு மனிதனின் ஆயுள் இல்லை என்று எப்படி நீங்கள் மறுக்கிறீர்கள் என்றான். புத்தன் சொன்னான், நீ 50 என்றாலும் தவறு, 40 என்றாலும் தவறு, 30 என்றாலும் கூட தவறு, 20 என்றாலும் தவறு, 10 என்றாலும் தவறு. சீடர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்பொழுது உங்களுக்கே ஒன்றும் புரிந்திருக்காதே.
உடனே சீடர்கள் அத்துணை பேரும் சேர்ந்து, 10 வயது கூடவா ஒரு மனிதனுக்கு ஆயுள் கிடையாது, அநியாயத்திற்கு பேசுகிறீர்களே புத்தரே, அப்படி என்றால் ஒரு மனிதனின் ஆயுள் எவ்வளவு நீங்களே சொல்லுங்கள். புத்தன் சொன்னான், அதுதான் சிந்திக்க வேண்டியது. புத்தன் சொன்னான், ஒரு மனிதனின் ஆயுள் ஒரு நொடி, ஒரு நொடி. இங்கேதான் நாம் ஆழ சிந்திக்க வேண்டும், ஆழமாக சிந்திக்க வேண்டும். இந்த நொடிதான் நமக்கானது. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது. அடுத்த நொடி என்ன நடக்கும் யாருக்காவது தெரியுமா? அடுத்த நொடி என்பது நம் கையில் இல்லை. எதுவும் நடக்கும். Anything may happen at any time. அதனால்தான் புத்தனுடைய வாதத்திற்கு பெயர் க்ஷணிகவாதம். க்ஷணிகவாதம். இந்த நொடிதான் நமக்கானது. இந்த நொடியை நாம் தவறவிடக்கூடாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.